கல்யாணம் முடிஞ்சு முதல் நாள் வேலை கிளம்பும்போது சென்டிமெண்ட்டுக்காக என் எதிரில் வரேன்னு சொன்னேன். இப்ப என்னடா என்னையே எதிர்க்கிறியா?
இது வரைக்கும் நீங்க என்னவெல்லாம் கேட்டீங்களோ அதெல்லாம் நான் கொடுத்திருக்கேன். ஆண் குழந்தை வேணும், நீ ஆண் குழந்தைய பெத்து தான் கொடுக்கணும்னு சொன்னீங்க. ரெண்டாவது குழந்தை பிறந்தப்போ சிசேரியன் ஆச்சு வேணாங்கன்னு சொன்ன. அதை பத்தி கவலைப்படாம ஆண் குழந்தை பெத்து கொடுக்கற வரைக்கும் நீங்க என்ன விடல. நீங்க எப்போவாவது என்கிட்ட என்ன வேணும்னு கேட்டிருக்கீங்களா? என் லைஃப் ஃபுல்லா இந்த வீடு, குழந்தைங்க, நீங்க இவ்வளவுதானா? வேற எதுவுமே இல்லையா? எனக்குன்னு ஒரு தனி சுதந்திரம் இல்லையா? எனக்கும் மரியாதை கொடுக்கணும். This is my life.
உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்? ஆ, நீ என்ன பண்ணி கிழிச்சிட்டேன்னு உனக்கு தனியா மரியாதை கொடுக்கணும்? வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு பிள்ளைங்களை பத்திட்டா நீ என்ன பெரிய கொம்பா?
பொண்டாட்டி தானேன்னு தூக்கி எறிஞ்சு பேசாதீங்க. பொண்டாட்டி கூட இருந்தாதான் அந்த புருஷன் ஹீரோ, இல்லைன்னா வெறும் zero.
This is ridiculous and disgusting. இதோ பார், இனிமே இந்த வீட்டுல பிரஸ் மீட்லாம் எதுவுமே நடக்க கூடாது. ஒருவேளை என்ன மீறி நடந்துச்சு.
ஒவ்வொரு நாளும் நடக்கும். Remember that.
Hello, யாரு?
நான் தாம்மா பாட்டி பேசுறேன்.
பாட்டி? டேய் பாட்டிடா.
டாடி இல்ல?
டாடி ஆஃபீஸ்க்கு போயிட்டாரு.
சரி, மம்மி கிட்ட கொடு.
மம்மி வீட்டில் இல்லை, வெளியே போயிருக்காங்க. ஹலோ பாட்டிமா, டாடி இன்னைக்கு சமையல் செய்யும்போது கையை சுட்டுக்கிட்டாரு.
என்னடா சொல்ற, டாடி சமைச்சானா?
மம்மி டெய்லி எங்கேயோ வெளியே போறாங்க, அதனால டாடி தான் எங்களுக்கு டெய்லி சமைச்சு கொடுக்குறாரு.
சரி, நீ போனை வை, நான் அங்க வரேன். சித்து,
பாட்டிமா வந்துட்டாங்க. ஏ பாட்டி, ஹே பாட்டி, பாட்டி வாங்க.
வாங்க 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 வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பாட்டி,
ம், இந்தா நீ சாப்பிடு.
பாட்டிமா மம்மி வந்துட்டாங்க.
ஆ ம்
உன் மாமியார் வந்திருக்காங்க.
ம் ஓ
சரி இந்து, நான் கிளம்புறேன், நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகே.
ஏமா இந்திரா, சித்து, எல்லாரும் உங்க ரூம்க்கு போய் அங்க உட்காந்து சாப்பிடுங்க என்ன?
சரி பாட்டி.
ம். என்னம்மா இது, அவன் ஏதோ சமைக்கிறானா, நீ எங்கேயோ வெளியில போயிட்டு வரியா? என்ன நடக்குது இந்த வீட்ல? இதனால பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு கொஞ்சமாவது யோசிச்சியா?
பிள்ளைங்க பிள்ளைங்க, உங்களுக்கு பிள்ளைங்க கஷ்டம் தான் கண்ணுக்கு தெரியுதே தவிர என்னோட கஷ்டம் எனக்குமே தெரிஞ்சது இல்லைல்ல. உங்களுக்கு என்ன, உங்க புள்ள சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீங்க போயிட்டீங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? என் ஃபேமிலி கூட உங்களுக்கு இருக்கிற பழக்கத்தை பந்தமா மாத்தி என் வாழ்க்கையே நாசம் பண்ணது நீங்க தான். எம்பிஏ டிகிரி வாங்கிட்டு சந்தோஷமா நான் வீட்டுக்கு வந்தப்போ நீங்க இருந்தீங்க. உங்க புள்ள ஐஏஎஸ்ன்னு சொல்லி கல்யாண பேச்ச ஆரம்பிச்ச உடனே எங்க அப்பா என்ன கேட்காமலே உங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டாரு. என் விருப்பத்தை பத்தி ஒருத்தருமே கவலைப்படல, கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க. எம்பிஏ படிச்சு என்னென்னமோ சாதிக்க போறேன்னு நினைச்சேன். ஆனா மருமகளா உங்க வீட்டுக்கு வந்து எல்லாருக்கும் காஃபி டிஃபன் செஞ்சு வைக்கிற வேலைக்காரியா ஆயிட்டேன். பிள்ளைங்க பெத்து கொடுக்கிற மிஷின் ஆயிட்டேன். ஒரு நாளாவது நான் உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருக்கேனா? இல்ல ஒரு பொண்ணா நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? என் புள்ள உன்னை நல்லபடியா பாத்துக்கிறானான்னு கேட்டிருக்கீங்களா? என்னைக்காவது என்னை பத்தி நீங்க கவலைப்பட்டிருக்கீங்களா? உங்க வம்சத்துக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைச்சீங்களே தவிர ஒவ்வொரு புள்ள பெத்துக்கும் போதும் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு நீங்க நினைச்சீங்களா? இனிமேலாவது என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொண்டு வரணும்னு நான் போராடிட்டு இருக்கேன். Please let me live my life.